தெலுக் பிளாங்கா வட்டாரத்தில் உள்ள காபி கடை ஒன்றில் கடந்த சனிக்கிழமை தீ விபத்து ஏற்பட்டதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 80 பேர் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். 2 பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். தெலுக் பிளாங்கா ஹைட்ஸ் பிளாக் 61இல் ஏற்பட்ட தீ விபத்து குறித்து காலை 11:10 மணிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாக சிங்கப்பூர் குடிமை தற்காப்பு படை கூறியது. SCDF 3 குழாய்களை பயன்படுத்தி நீரை பாய்ச்சிக் கொண்டு தீயை அணைத்தது. அடுக்குமாடி தரைத்தள கடைகள் கருகி காணப்பட்டிருந்தன. புகையை அளவுக்கு அதிகமாக உள்வாங்கியோருக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட ஒருவர் சிங்கப்பூர் பொது மருத்துவமனைக்கும் மற்றொருவர் KK பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டதாக SCDF தெரிவித்துள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தற்போது விசாரிக்கப்பட்டு வருகிறது.
கடந்த ஆண்டு தீ விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக SCDF இவ்வாண்டு வெளியாக்கியுள்ள தனது புள்ளி விவர அறிக்கையில் தெரிவித்தது. 2024ஆம் ஆண்டில் 1990 தீ விபத்துகள் ஏற்பட்டன. 2023ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 1954ஆக இருந்தது. தீச்சம்பவத்தில் இறந்தவர்கள் எண்ணிக்கையும் 2023இல் 3இலிருந்து 2024இல் 5ஆக அதிகரித்துள்ளது.
தீச்சம்பவம் ஏற்படாமல் தடுப்பதற்கான முன் எச்சரிக்கை நடவடிக்கை வலுவாக தேவைப்படுவதை இந்த சம்பவம் மீண்டும் நினைவூட்டுகிறது.